எடுக்கும் போது அந்த காலகட்டத்தை மென்ஷன் பண்ணாமல் நாங்கள் எடுத்துட்டோம் நடைமுறையா அப்புறம் படம் பார்த்துட்டு சில சில பேர் வந்து கொஞ்சம் பீரியடை மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாஷன் கொடுத்தனால அதுக்கப்புறம் தான் அந்த பீரிய போட்டதுனால அந்த தகவல் நடந்துச்சு சார் கேரக்டர் சார் அது மாதிரி படத்துல எல்லாமே அந்த கிராமிய எல்லாம் கிராமத்துக்கு திருப்பி கூப்பிட்டு போயிட்டீங்க எனக்கு மாயவரம் மதுரை பக்கம் எல்லாம் ஒன்று தான் அந்த கிராமம் நல்லா இருந்தது படத்தில் கேரக்டர் எல்லாருமே எம் எஸ் பாஸ்கர் சார் கூட எல்லாருமே பிரமாதமாக இருந்தேன் ரமணா மேடம் மட்டும் மேக்கப் ஜாஸ்தியா இருக்குமே கரெக்டாங்க ஒருவேளை தான் அவங்க ஆகலாம் இல்ல சார் மேக்கப் இல்ல சார் அவங்க வந்து வரும்போது அவங்க வந்தாங்க ஆனா நம்ம இந்த கேரக்டருக்கு இல்லை நம்ம அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பொட்டு இருக்கணும் ஆனா அதே நேரத்தில் ரொம்ப இருக்கக்கூடாது ஏன்னா அது கேரக்டரா இருக்கிறதுனால ரொம்ப அதிகமான மேக்கப் இல்லை அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு மட்டும் மற்றவங்களுக்குன்னா அது தேவைப்படலை மேக்கப் சார் அப்புறம் அந்த மெடிக்கல் டெஸ்டில் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ஆண்மையில் மாதிரி சொல்கிறீங்க பட் பின்னால் வந்து குழந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அவருக்கு குழந்த வர மாதிரி காட்டுங்க அது என்ன டிஃபரன்ஸ் செய்ய அந்த மாதிரி இது பண்ணுறீங்க அவர் டாக்டர் சொல்கிறது டாக்டர் வந்து போய் சொல்கிறாரா இல்லை சார் அப்படிங்களா சார் இது இப்போது ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு மில்லியன்ல இருந்து எண்பது மில்லியன் வரை இருக்கு அதுல தான் வந்து உயிர் இருக்கு அப்படிங்கிறது தான் அது ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது யாராலையும் எந்த அழுவிலும் எந்த மருத்துவமும் சொல்ல முடியாது அப்படி அப்படிங்கும்போது பதினஞ்சுல ஒண்ணு கூட இருக்குதா அது அதுக்கான சூழலை மட்டும் உருவாகணும் உருவாக்கணும் சந்தோஷமா இருக்கணும் சந்தோஷமா சந்தோஷமான சூழல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையாது இல்ல சொல்லுவாங்க ஆண் பெண் உருவாறு புருஷன் சந்தோஷம் ஜாஸ்தியா இருந்தோம் ஆண் குழந்தை பெண் குழந்த

உங்க அனுபவத்துல இந்த படத்தை எப்படி பாக்குறீங்க இல்ல ரொம்ப ஒரு வாழ்வியல் ஒரு இயற்கையான ஒரு விஷயம் இப்போ அவரு சார் கேட்ட மாதிரி வந்து அதுக்கு ஒரு பதில் நான் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தான் பேர் வேண்டாம் பதினெட்டு ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லை பதினெட்டு வருஷம் கழிச்சு குழந்தை வந்தது அது எப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த உயிரணு எப்போ ஜாஸ்தி ஆகுது எப்ப அது யாருக்கு கம்மியாகும் எப்ப குழந்தை பிறக்கும் அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும் அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான் இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம ஒரு பக்கம்லாம் பாருங்கள் இந்த இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு பிறந்த கேள்விப்படுறோம் அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சிலை பிடிச்சிருக்கு அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கு அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து அந்த தரவுகள் எல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி ஃபஸ்ட் வேதமுத்து பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம் எனக்கு டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியல நான் ரம்மா மேடம் கூட கேட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் பையன் யாருடைய குழந்தை

அதை இவர் எப்படியா புரிஞ்சிக்கிறாரு அப்படிங்கிறதுதான் படத்துடைய அது முடியிற இடம்தான் அவர் ஹீரோ இதில் படம் முடிவு இல்லை நான் சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐபிஎஃப்ன்றது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மெடிக்கல் டேர் டாக்டர்ஸ்க்கு ரொம்ப ஹைலி எஜுகேட்டட் இந்த இதில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா புரியும் பட் ஒரு கிராமத்து மக்களுக்கு அது புரியுமா இல்லை சில நோக்கான ஊசி ஊசி போட்டால் குழந்தை இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் தான் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சி போடுறதுக்கு ஊசி ஊசி போடுறது வேற போட்டு நமக்கு புரியலாம் கிராமத்து மக்களுக்கு படிக்காதவங்களுக்கு படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இது புரியுமா அப்படிங்கிறது நான் வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எப்படி உயிர் உருவாகுது அப்படிங்கறது அந்த கிளாரிட்டி மட்டும்தான் இருக்கு அது சம்பந்தமா இது இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு விளைவு ரெண்டு பேரும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்றாங்க அதுலதான் குழந்தை உருவானு தவிர இந்த குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்குறக்காக உடல் வைக்கிறதோ இல்ல குழந்தை வேணாங்கிறக்காக உடல் வைக்கிறதோ இது என்ன என்னுடைய எனக்கு அது அந்த கருத்துக்கு நான் எதிரானது அதனால எனக்கு தெரியும் என்னன்னா குழந்தை ஒரு படைப்பு எப்படி உருவாகும் அதுதான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு அதனால அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறேன் இப்ப ஐவிஎஃப் சம்பந்தமான பல கேள்விகள் இருக்கும் அது தேவையில்லைன்னு எந்த கதைக்கு தேவையில்லாதனால அதை நான் அதை தவிர்த்துட்டு இல்ல அது ரொம்ப அருமையான லாஸ்ட்ல வந்து சொன்னது வந்து குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து ஆணும் எப்போ சந்தோஷமா இருக்கிறாங்களோ அப்பதான் அவங்களுக்குள்ள மூன்றாவது உயிர் தோணுதுங்கிறது ரொம்ப ஒரு கவிதைத்துவமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அருமையா இருந்தது அந்த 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 இரண்டு உயிரை இன்பம் அடையும் போது மூன்றாவது உயிர் உருவாகும் இந்த படைப்பை ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது எனக்கு வந்து அந்த அறிவு இல்லை ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கொடுத்தேன் கொடுக்கும்போது அவர் என்னை கேள்வி கிட்டார் கடைசி அவர் மறுபடியும் கன்சி ஆகிட்டு வெளியில் வராங்களே அந்த குழந்தை ஐவிஎஃப்க்கு பிறந்ததுங்கிறத சொல்றியா இல்லை இயற்கையாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்றியான்னு என் கேட்டார் நான் அப்போதைக்கு சொன்ன பதில் வந்து அது ஆடியன்ஸ் என்னவா புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு தெரியலை அது அவங்களா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பால் மட்டும்தான் இருந்தது அதுக்கு அப்புறமா தான் அதை வந்து அப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது இப்படி கூடாது நம்ம ஒன்று அது என்ன கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற போது அது சம்மந்தமாக நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அண்ணன் செந்தமல் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைர் அவர் நம்மால் ஒரு ஸோ இவங்க இயற்கை சார்ந்தாங்க அந்த கருத்தியில் எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஸோ அப்போ அதிலிருந்து தான் அதை வந்து ஓகே இது இந்த ஸ்டாண்டர் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதை அதை அங்கே இருந்துட்டு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதெல்லாம் வந்து சும்மா படமே வந்து ரொம்ப ஒரு படமாக நாம இங்கிருந்து பார்க்காமல் அந்த அந்த கிராமத்தில் உள்ள நான் நான் நடித்தேங்கிறதுக்காக நான் சொல்லல பார்க்கும் பொழுதே அந்த கிராமத்துக்குள்ள போன மாதிரி இருந்தது அதெல்லாம் ரொம்ப பாராட்டத்த விஷயம் தான் சொல்றீங்க

வாழ்வியல் சிந்தனை இருக்கிறதுனால அதை நோக்கி பயணிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போய் விட்டுச்சு ஸோ அதுதான் வித்தப்பெருமாள் கிட்ட நான் எனக்கு ஏற்பட்டு இருக்கும் ஸோ இன்றைக்கி இந்த ஐவிஎஃப்ங்கிற மாதிரியான விஷயம்லாம் படைப்பு வணிகமாகறது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றத நான் பார்த்தேன் ஏன்னா அது அது வணிகமாக வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது ஏன்னா அது நம்பிக்கையை உழைக்க ஆரம்பிக்காது எப்போ வணிகமாவதோ ரொம்ப ஈஸியாக நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்கிது மூணாவது மாதம் நாலாவது மாதத்துலேயே நீ அதுக்கு சரிப்பட்டு மாட்டேன்ற அந்த ஒரு இடத்துக்கு இரண்டு பேரையும் தள்ளிடுறாங்க ஸோ அந்த இரண்டு கதாபாத்திரங்களும் பெத்த பெருமாளாவும் பாண்டியாவும் என்னால் மிக எளிதாக புரிஞ்சுக்கொள்ள முடிஞ்சது அங்கேருந்து தான் அந்த கதாபாத்திரம் அந்த இருந்து ஆரம்பிச்சது தான் அதை சார்ந்து வாழ்வியல் சூழலுக்குள்ளே போனோன்னும் அது இன்னும் எங்களை வந்து மிகைப்படுத்தி கொடுத்துச்சு அங்க நாங்க வந்து அந்த பெத்த பெருமாளையும் பாண்டியம் அவங்களுக்கு நடுவில் கண்டுபிடிச்சிட்டோம் அது அது அந்த விஷயம் தான் நடந்துச்சு எல்லாருக்கும் வணக்கம்

அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது அதை பார்க்க அடிக்கலை தெரியுது அந்த பத்தி ஒண்ணு அது என்ன மாட்டுக்கொட்டையில ஆளும் போது இவருடைய கேரக்டர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அதே மாதிரி பாண்டி கணக்கு செய்தும் பொழுது நீதான் முக்கியம் நினைச்சேன் குழந்தை தான் எனக்கு முக்கியம் பேச விட்டுருவாங்க வந்துருக்கோம் அப்படிங்கறபோது அங்கே அந்த கேரக்டரா அங்க வந்து நின்றுடுச்சு அதுக்கப்புறமா அவங்களுடைய எமோஷனல்ஸ் பெருசா தேவைப்படலை அப்படிங்கிற போது ஆஃப் மூடாக கொஞ்சம் இருந்து அதுக்கப்புறமா சேருறதுங்கிறது தேவைப்பட்டது அப்படிங்கிறது இந்த கண்காணிப்பா பண்ணும்போது அவரே இந்தியாவில் ஒரு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கார் அது மாதிரி தமிழ் சினிமாவில் ரமா மேடம் மாதிரி ஹீரோயின்லாம் வந்து ரொம்ப நாளாகுது அதாவது உங்களை மாதிரி ரம்மா இந்த ஒரு எங்களுக்கு பிடிச்ச அந்த கலரில் நீங்கள் துணிச்சலாம் அந்த படத்தில் ரொம்ப அன்னோனியமாக ஹீரோயோட நடிச்சிருந்தீங்க எனக்கு கூட படத்தில் அவருக்கு பேர் வந்து பெத்த பெருமாள்னு பேர் வச்சுட்டு அவர் பெக்காத பெருமாளாவே விட்டுருவாரோ டேரக்டர் அப்படின்னு யோசித்தேன் நான் ஆனால் அவங்களோட அன்னோனியத்தில் அவர் குழந்தை கிளைமாக்சில் உண்டாகிற மாதிரி காட்டினீங்க அந்த அவ்வளோ அன்னோனியம் காட்டி நடித்தது இந்த படத்தில் மட்டும்தான் பண்ணீங்களா இல்லை அது இயல்பே உங்கள் ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளார அந்த கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ்லாம் சொல்லுவாங்களா பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிருந்தது அதை பற்றி சொல்லுங்கள் இல்லை சார் நான் இந்த மாதிரி ரொமான்ஸ் இந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் சினிமாக்குள்ளே வந்தேன் ஸோ இந்த படம் வந்து இந்த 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 கதைக்கு தேவையான ஒன்றா இருந்துச்சு இந்த சீன்ஸு ஸோ ஆரம்பத்தில் வந்து திரௌசர் வந்து எனக்கு அவங்க அவங்க தான் என்ன இந்த படத்துக்காக ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸ்க்காக போயிருந்தேன் ஸோ அந்த மூலியமாக தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுட்டு இது இது நான் உன் சிரிக்கிற சிரிப்பு அது ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணியா பண்ணிட்டு இருந்தோம் மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாவோ இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு இது சொல்றது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாக அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அதனால இந்த படத்தில் மட்டுந்தான் சரி

இல்ல சார் அப்படிப்பட்ட கேரக்டரா காந்தியா இல்ல அவங்கள்ட்ட என்ன குறை இருக்கோ அது நோன்ற கேரக்டர் தான் அந்த கேரக்டர் இல்ல சாம்பல அப்படிங்கிறது உடையினர் தன்னை புரிஞ்சுக்கிறது இன்னொருத்தவங்க மூலமா இல்ல தானே புரிஞ்சுக்கணும் அதுதான் அந்த கேரக்டர் பெற்றுக்கோம் நான் அவரே தன்னை தானே புரிஞ்சுக்கிறது தான் அந்த கேரக்டருடைய ஸ்ட்ராங்னு நினைக்கிறேன் அது இன்னொருத்தவங்க சொல்லி புரிஞ்சா மறுபடியும் அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறிடுவது யார்கிட்ட ஆதிக்கம் இருக்குங்கிறத தன்னை நான் உணரணும்ல முதல்ல நான் உணர்ந்தாதானே அது சரியாக முடியும் இன்னொருத்தன் சொல்லி

இந்த போஸ்டர்ஸ் வச்சோம் அது படம் பார்க்கும் பொழுது அது சரியாக கன்வே பண்ணிடுவோம் அப்படின்னு நம்பினேன் அது ஆயிடுச்சுன்னா சந்தோஷம் இல்லை மறுபடியும் அது சர்ச்சை ஆயிடுச்சுன்னா அது நம்ம ஆகும் சார் சார் வெப்பம் மலைங்கிறது மழை எப்படி உருவாகுதோ அதே மாதிரிதான் சார் உயிர் உருவாகும் அப்படிங்கிறது தான் அடிப்படை இப்போ வந்து ஆணோடைய இதில் வந்து வெப்பம் தன்மை அதிகமாக இருக்கணும் பெண்ணோட வெப்ப குளிர்ச்சி தன்மை இருக்கும் இது ரெண்டு புணர்ச்சி நிலையில் ஒரு உயிர் உருவாகுது அதே மாதிரி தான் மழை எப்படி உருவாகும் காற்றில் வந்து வெப்பம் தன்மையும் புலர்ச்சி தன்மையும் குளிரும் புணர்ச்சி தான் மலைங்கிறது ஒரு வடிவத்துக்கு வருது அதனால இது அதுக்கும் படிவு இயற்கை சார்ந்ததுனால அது வந்து தள்ளிப்பிடிச்சிருக்கும்